உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தருகிற வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பெரிய அற்புதங்களை அதிசயங்களை பெற்று சந்தோஷமாக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வழக்கை கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாருடைய வழக்கை? உங்கள் வழக்கை. ஒரு லாயர் கேட்கல, உன் வழக்கை என்கிட்ட கொண்டு வாப்பான்னு சொல்லி கேட்கல. ஒரு ஜட்ஜி கேட்கல, அல்லது ஒரு பதவியில் இருக்கிறவங்க கேட்கல. கொண்டு வர சொல்றது யாரு? கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில வழக்குகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், பல குழப்பங்கள் இருக்கலாம், பல அநீதியான காரியங்கள் உங்களுக்கு விளைவிக்கப்பட்டிருக்கலாம். என்ன காரியங்களில் உங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கிறதோ அந்த வழக்கை கர்த்தர் சொல்லுகிறார். வழக்கை கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, வழக்குன்னா நம்ம சாதாரண சொல்றோம்னா கேஸ். ஆமாம், அப்படி சொல்லுவோம். நம்ம அப்படி சொன்னாதான் தெரியும் கேஸ். என்ன கேஸாக இருந்தாலும் சரி, அதை எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிற தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறார், கொண்டு வாருங்கள் என்று சொல்லி கேட்கிறார். அவரிடத்துல நீங்க உங்க வழக்கை கொண்டு வாருங்க. எங்கெங்கேயோ கொண்டு போறதை நிப்பாட்டுங்க. ஆண்டவரிடத்தில் உடைய வழக்கை கொண்டு வாருங்கள். நில பிரச்சனை இருக்குதா? ஆண்டவரிடத்துல கொண்டு வாங்க. பொருளாதார பிரச்சனை இருக்கிறதா? ஆண்டவரிடத்துல கொண்டு வாங்க. குடும்பத்துல பிரிவினைகள் காணப்படுகிறதா? கணவன் மனைவிக்கு இடையில, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில பிரிவினைகள் காணப்படுகிறதா? இந்த வழக்க கோர்ட்டுக்கு கொண்டு போகாம ஆண்டவர் சொல்றார், உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, எங்கெங்கேயோ வழக்கை கொண்டு போய் இன்னைக்கு நீதி கிடைக்காமல் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நீதி செய்கிறவர்.
அவர் நியாயம் செய்கிறவர். உங்க வழக்கை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவரிடத்துல கொண்டு போக போறீங்க. மனிதனிடத்துல எங்கே இல்லை, ஆண்டவரிடத்துல கூட. எது உங்களுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் சரி, வேலை பார்க்கிற இடத்துல ஆனாலும் சரி, தொழில் காரியமா இருந்தாலும் சரி, என்ன ஒரு காரியத்தில் ஒரு வழக்கு இருக்குமையானால், அல்லது ஒரு இஷ்யூ இருக்குமையானால், ஒரு பிரச்சனை இருக்குமையானால், இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறார், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஆண்டவரிடத்தில் கொண்டு போங்க. அவர் நீதி செய்கிறவர், அவர் நியாயம் செய்கிறவர், அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல. உங்களுக்கு நியாயம் செய்வார். வழக்கு இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கொண்டு போக போறீங்க. எந்த லாயரை பார்க்கலாம், எந்த ஜட்ஜை பார்க்கலாம், அல்லது யார் இதில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு கிடக்கிறோம். வேண்டாம், ஆண்டவரிடத்துல கொண்டு வாருங்கள். ஆண்டவரிடத்தில் கொண்டு, ஆண்டவர் சொல்லிட்டார், உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்லிட்டார். அதனால் ஆண்டவரிடத்தில் கொண்டு கொடுத்துருவோம், ஆண்டவர் நியாயம் செய்வார். பல வருடங்களாக கோர்ட்டு கேஸு காரியங்களில் இழுத்தடிக்கப்பட்டு பணத்தை விரயமாக்கி கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவரிடத்துல இதை கொடுத்துருங்க. உங்க வழக்கு ஆண்டவரிடத்துல கொடுங்க, ஆண்டவர் நியாயம் செய்வார். உங்க சரீரத்துல வியாதி இருக்குதா? இது ஒரு வியாதிக்கும் நமக்கு இடையில ஒரு வழக்கு தான், பிரச்சனை தான். இது ஆண்டவரிடத்துல கொண்டு வாருங்கள். ஆண்டவர் தான் கொண்டு வர சொல்லியிருக்கிறார். என்ன காரியமா இருந்தாலும் சரி, என்ன வழக்கா இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, ஆண்டவரிடத்துல கொண்டு வாருங்க. சரியா? கர்த்தர் அதற்கு நியாயம் செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற வழக்குகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உம்மிடத்தில் கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. சரீரத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள், குடும்பத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள், பொருளாதார காரியத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள், தொழில் காரியத்தில், வியாபாரங்கள் காரியத்தில், கையின் பிரயாசத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள், எங்கெங்க வழக்குகள் இருக்கிறதோ, எங்கெங்க பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனை உம்மிடத்தில் கொண்டு வைக்கிறோம் ஆண்டவரே. நிஜம் தொலைக்காட்சி நேயர்களாக எல்லா வழக்குகளையும் உம்மிடத்தில் கொண்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் ஆண்டவர், நீங்க நியாயம் செய்யுங்கப்பா. பிள்ளைகளுக்காக நீங்க நியாயம் செய்யுங்க. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உடைய சமூகம் முன் செல்லட்டும், உடைய கிருபை தாங்கட்டும் ஆண்டவரே. ரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லிட்டாரு, உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவரிடத்துல கொண்டு கொடுப்போம், கர்த்தர் நியாயம் செய்வார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.